மாதம் மாதம் உப்பு வாங்கி கொடுங்க, உங்கள் வீடே சுபிட்சமாக இருக்கும். கோபம் வந்து நட்சத்திரம் சித்திரம் இல்லை, கோபம் வரும். அதுக்கு அவரை தியானா கிளாஸுக்கு அனுப்பலாம். தியானா தியானா கிளாஸுக்கு அனுப்புனீங்கன்னா கோபமே வ அப்படியே படிப்படியாக குறையும். கண்ணன் மஞ்சளாக உப்பு வாங்கி கொடுங்க. மாதம் ரெண்டு பாக்கெட்டு உப்பு வாங்கி கொடுங்க, தன்னை போல் குறையும். பாய். அம்பிகே ஜெகதம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே தாளை தாளே அம்பிகே தன்னருளை பொழிவாளே அம்பிகே என்றும் உன் சரணம் வந்தோ அம்பிகே. காலம் கடந்து விட்ட தம்பிகே அந்த காலனே நிற்கிறானே அம்பிகே. கருணை உருவானவரே அம்பிகே என்னை காப்பாய் நீ விரைவினில் அம்பிகே. அம்பிகே ஜெக நம்பிகே அம்பிகே சாரதாம்பிகே அம்பிகே நான் உன்னை நம்பினேன். இந்த வியாழக்கிழமை குருவாரத்தில் நீங்கள் ஜீவ சமாதிகளை தேடி போய் வணங்கினால் தீராத கஷ்டங்களும் தீரும். ஜீவ சமாதின்னு யாரை சொல்லலாம்? ராகவேந்திர சுவாமிகள். ராகவேந்திரர் கோயிலை கண்டீங்கன்னா போய் வணங்குங்க. அவர் வந்து ஜீவ சமாதியான சித்தர்.
அதே போல் சாய்பாபாவை வணங்கலாம். சீரடி பாபா, புட்டபர்த்தி பாபா அவங்க கோயிலை தேடி சென்று வணங்கினால் உங்களுக்கு தீராத கஷ்டங்கள் தீரும். வியாழக்கிழமை வந்து குருவாரம். மாதா பிதா குரு தெய்வம் இந்த நாலு பேரையும் நீங்கள் வணங்கி இருந்தால் பிறவிதோறும் நீங்கள் நன்மை அடைவீர்கள். இதில் ஒருத்தரை நீங்கள் வணங்கலைனாலும் பாதிக்கும். அதனால் தவறாமல் உங்கள் தாய் தந்தையரை பேணுங்க, தெய்வத்தை வணங்குங்க, குருவை தேடி போய் வணங்குங்க. குரு இல்லாதவங்க என்ன செய்யுங்க? வணக்கம் வணக்கம் அகமது. குருவுக்கு நீங்கள் இந்த மாதிரி ராகவேந்திரர் கோயில், சாய்பாபா கோயிலெல்லாம் தேடி சென்று வணங்கலாம். அகமது சார் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் தொழில் தொடங்கணும்னு சொன்னீங்க. அந்த கல்லாப்பெட்டியில் ஒரு லெமனை வந்து போட்டே வச்சுருக்கணும், எலுமிச்சம்பழம். கல்லாப்பெட்டியில் பணம் போடுற டப்பாவில் எல்லாருக்குமே சொல்கிறேன், எலுமிச்சங்கனி நீங்கள் போட்டே வச்சுருந்தால் பணம் பெருகும். இப்போ அந்த எலுமிச்சம்பழம் வாடிடுச்சுன்னா அதை கால் மிதிபடாத இடங்க, ஒரு செடிகளுக்கு அடியில், ஒரு மரத்துகளுக்கு அடியில் கொண்டு போட்டுடலாம். அப்புறம் ஒரு புது லெமனை போட்டு வைக்கணும். அதே மாதிரி தான் உங்கள் வண்டி வாகனத்துலேயும் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழம் இல்லையா ரெண்டு சந்தன வில்லை, இல்லையா ரெண்டு ஏலக்காய், இப்படி ஒரு மங்கள பொருள்களை போட்டு வச்சா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். போகிற காரியம் வெற்றி அடையும். தவறா.